திருத்துறைப்பூண்டி அடுத்துள்ள கட்டிமேடு பகுதிகள் முழுவதும் விவசாய நிலங்களை சேதப்படுத்தும் பன்றிகளை பிடிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் முதியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி கட்டிமேடு பகுதிகள் முழுவதும் விவசாய நிலங்கள் அறுவடைக்கு தயாராக இருக்கும் பயிர்களை முற்றிலுமாக சேதப்படுத்தி விவசாயிகளுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும் பன்றிகள் பிடிக்கப்பட வேண்டும், பன்றிகள் வளர்ப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் திருத்துறைப்பூண்டி வேதாரண்யம் சாலை கட்டிமேடு கடைவீதியில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. அப்போது விவசாயிகள் பன்றிகளால் சேதப்படுத்தப்பட்ட கதிர்களை சாலையில் வைத்து விவசாயிகள் உபகரணங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக பன்றி உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து கண்டன ஆர்ப்பாட்டத்திலும் சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இந்த நிகழ்வில் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் IVN Nagaraj, ஒன்றிய செயலாளர் காரல் மார்க்ஸ் பிரகாஷ், கட்சியின் மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் வட்டார வளர்ச்சி அலுவலர், வட்டாட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உடனடியாக பன்றிகளை பிடிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வாக்குறுதி அளித்ததன் அடிப்படையில் தற்காலிகமாக சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது.